காலில் விழும் கலாச்சாரம் தமிழக அரசியலில் வெகு பிரபலம். பணத்துக்காகவும் பதவிக்காகவும் அரசியல் கட்சி தலைவர்களின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து எழுந்திருக்கும் நபர்களை தமிழ்நாட்டில் பரவலாக காணலாம். ஆனால் பிரதமர் மோடி தனது காலில் பிறர் விழுந்து வணங்குவதை எப்போதும் விரும்புவதில்லை. இது அவர்களது சுய மரியாதைக்கு இழுக்கு என கருதுகிறார். ஆகவே பிரதமர் மோடி காலில் விழும் கலாச்சாரத்தை அறவே வெறுப்பவராக உள்ளார். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பிரதமர் மோடியிடம் வந்த கட்சிக்காரர் ஒருத்தர் திடீரென மோடியின் காலில் விழுந்தார். உடனே அவரை தூக்கி நிறுத்திய பிரதமர் மோடி சற்றே கோபத்துடன், தம்பி, இனிமே மறுபடியும் இப்படி செய்யக்கூடாது, இது எனக்கு பிடிக்காது என கண்டிப்புடன் தெரிவித்தார். பிரதமர் மோடியின் இந்த நிலைப்பாட்டை மற்ற அரசியல் தலைவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.